சீனா செல்லும் அரபு நாடுகளின் தலைவர்கள்! தளரும் அமெரிக்காவின் பிடி! இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துமாறு அமெரிக்காவிடம் கேட்டு வந்த அரபு நாடுகளின் தலைவர்கள் தற்போது சீனா செல்ல உள்ளதாக அறிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சவுதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபைசல் பின் ஃபர்ஹான், அரபு உச்சி மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி இஸ்ரேல் போரை நிறுத்த வேண்டும். ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. காசா பொதுமக்கள் மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளின் இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், நிராகரிக்கிறோம். கட்டாய இடம்பெயர்வு நடவடிக்கையை எதிர்க்கிறோம். உலக நாடுகள் இந்த சர்வதேச போர் குற்றத்தை கண்டித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் உலக நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க நடவடிக்கை எடுக்க உள்ளோம். அதன் ஒரு பகுதியாக அரபு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் பிரதிநிதிகள் முக்கிய உலக நாடுகளின் தலைவர்களை சந்திக்க உள்ளோம். இந்த சந்திப்பு நிகழ்ச்சியின் தொடக்கமாக திங்கட்கிழமை சீனா சென்று அந்நாட்டு தலைவர்களை சந்திக்கிறோம். இதனையொட்டி திங்கட்கிழமை Saudi Arabia, Jordan, Egypt, Qatar, துருக்கி, இந்தோனேஷியா, நைஜீரியா உள்ளிட்ட நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சீனா செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரை நிறுத்துவதோடு மட்டுமல்லாமல் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துவதற்கும் உலக நாடுகள் துணை நிற்க வேண்டும் என கோரிக்கைகள் வைக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஆதரவு நாடுகளான சவுதி, ஜோர்தான், எகிப்து நாடுகளின் பிரதிநிதிகள் சீனா செல்ல இருப்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. அரபு நாடுகளில் நிலவும் கொந்தளிப்பை சீனா, ரஷ்யா நாடுகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த பிராந்தியத்தில் ஆதிக்கம் செலுத்தி வரும் அமெரிக்காவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தச் செய்யலாம் என்ற கருத்துகள் தொடர்ந்து வலம் வந்து கொண்டுள்ளன.